நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SathiyaVetham டிவி. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கும் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கனத்துக்கும் மகிமைக்குரிய ஈசா நபி, அல்பாவும் ஓமேகாவுமான இயேசு நபி.
நான் வாசித்த நூல்களில் தேன் கூடாக எனக்கு அள்ளி அள்ளி நல்ல கருத்துக்களை தருகின்ற ஒரு நூல் பைபிள். அந்த பைபிளில் இருந்து நான் சில வார்த்தைகளை எடுக்கிறேன். அந்த வார்த்தைகள் எனக்கு முத்தாக மாறுகிறது. ஒரு பெண்ணுக்கு ரத்த போக்குங்க, நிக்கவே இல்லை. அந்த பொண்ணுக்கு ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட கேட்கறாங்க. அந்த பெண்ணினுடைய பெயர் பைபிளில் குறிப்பிடப்படவில்லை. அந்த பெண் கிட்ட கேட்கறாங்க. அந்த பெண் வந்து எல்லாருக்கிட்டையும் மருத்துவம் கேட்க, யாருக்கும் மருத்துவம் தெரியல. அப்ப சொல்றாங்க, மசிஹா அப்படின்னு ஒருத்தர் வராரு. மசிஹானா யாருன்னா மரணத்திற்கான மருத்துவர். அதாவது எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு. குரான்ல ஒரு மருந்து இருக்கு, மரணத்திற்கு மட்டும் அந்த மருந்து கிடையாது. மத்த எல்லாத்துக்கும் மருந்து கருஞ்சீரகம், கொளஞ்சி அப்படி சொல்லுவாங்க குரான்ல. அப்படி மரணத்திற்குமான மருத்துவர் இயேசு கிறிஸ்து. மரணத்தை நிறுத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இறை தந்திருக்கிறது என்று எல்லோரும் நம்புகிறார்கள். அவர் இந்த ஊருக்கு வருவாரு, அப்ப அவரை பாரு, உன் ரத்த போக்கு நிற்கும். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து வராரு. இந்த பொண்ணு போய் நிக்குது. ரொம்ப கூட்டம், ரொம்ப கூட்டம், பெரும் கூட்டத்துல இயேசு கிறிஸ்து போய்கிட்டு இருக்காரு. கூட்டம் நெருக்கடிச்சிட்டு இருக்கு. அது என்ன மாதிரி போல இருக்கு அந்த பொண்ணு. எப்படியாவது அந்த இலக்கை அடையணும்னு உள்ள நுழைஞ்சு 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 போயிடுச்சு கிட்ட. ஆனா போனாலும் மக்கள் போக விடல. எட்டி, ஐயா நான் உங்களை பார்க்கதாயா வந்திருக்கேன்னு போகிறாங்க. அவங்க அங்கி மட்டும் இருக்கு. அந்த அங்கியை பிடிச்சிருச்சு அந்த அம்மா. கூட்டம் ஐயாவை தள்ளிட்டு போயிருச்சு. ஏசு ஐயாவை தள்ளிட்டு போயிடுச்சு. அந்த பிடிச்ச பொண்ணு கையில இருந்து துணி நழுவிருச்சு. அது கூட்டத்துல அப்படியே நிக்குது. நின்னு திரும்பி வருது. ஏசையாவை பார்க்க முடியல, திரும்பி வருது. இப்ப பைபிள்ல இயேசு பேசுகிறார். இதுதான் மெட்டீரியல். என்ன பேசுறார் தெரியுமா? பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டார், யார் என்னை தொட்டது? கூட இருக்கிறவங்க சொன்னாங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் உங்களை தொட்டு கொண்டு வருகிறார்கள். யார் என்று சொல்லுவது ஆண்டவரே? இல்லை, யாரோ ஒருவர் விசுவாசத்துடன் என்னை தொட்டார், என் உடம்பில் இருந்து வல்லமை புறப்பட்டது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நான் பாருங்க, அவர் நம்புனால அவர் உடம்புல இருந்த வந்துருச்சு வெளியில. அவர் யோசிக்கல, அவர் தரணும்னு நினைக்கல, தெய்வத்தால ஒண்ணுமே இல்லை, அவர் பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கார். ஆனால் போய் அவர் விசுவாசத்துடன் பிடிச்சால, பிடிச்ச உடனே வல்லமை புறப்பட்டது. இப்படி சொல்கிறது. கேன்சருக்கு எதுங்க மருத்துவம்? நம்பிக்கை என்கிறதுங்க ஆழமான மருத்துவம். ஆழமாக நினை, உனக்கு குணமாகும் என்று நீ நினை. இந்த நினைவு இருக்கு இல்லையா, இந்த விசுவாசத்தை பலப்படுத்துகிறது கிறிஸ்துவ நூல். ஒரு ஐஸ்வர்யவான், அப்பொழுதுதான் பைபிளில் இந்த வாசகம் வருது, ஊசியின் காதுகளில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையுமே தவிர ஒருபோதும் ஐஸ்வர்யவான் சொர்க்கத்தின் வாசலுக்குள் நுழைவதில்லை. ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு உள்ள? நான் ஒரு முத்தெடுத்து கொடுக்கிறேன் உங்களுக்கு. என்ன வார்த்தை இது? ஏன் ஐஸ்வர்யவான்கள் உள்ளே போக முடியாது என்று சொல்கிறது பைபிள்? காசு படைத்தவர்களை பாவி என்கிறதா? இல்லை. விஷயத்தை பாருங்க எப்படி இருக்கு, நுட்பம் பாருங்க எப்படி இருக்கு.
போறாங்க, எல்லாரும் காசு கொடுக்கறாங்க. அன்னைக்கு மத்தியானம் லஞ்ச். இயேசு கிறிஸ்து ஒரு வயதான பெண் வீட்டுக்கு போறார். இந்த ஐஸ்வர்யவான் மரத்து மேல ஏறி நின்னு பாக்குறார், இந்த ஆள் எங்க போறாருன்னு. அவர் போனவர் ஒரு ஏழை பாட்டி வீட்டுக்கு போறார். அங்க பழையதை சாப்பிடுறார். சாப்பிட்டு திரும்பி வரும்போது ஐஸ்வர்யவாயின் கேட்கிறார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீ சம்பாதித்த அத்தனையையும் நீ கொடுத்தாலும் அன்னதானம் கொடுத்தாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் ஏதும் இல்லை என்கிறது பைபிள். கொரிந்தியர். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தற்புகழ்ச்சியை நாடாது, அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும், அன்பு அநியாயத்தில் ஒருபோதும் சந்தோஷப்படாது என்கின்ற ஸ்டேட்மெண்ட் பைபிள்ல இருக்கு. கொரிந்தியர் இரண்டு பதிமூன்றாவது அதிகாரம். ஐஸ்வர்யவான் கேட்கிறான், நான் நூறு ரூபாய் கொடுத்தேன். பாருங்க, உபனிஷதத்துல இந்த வார்த்தை வருது. ரிஷிபங்கன், ரிஷிபங்கனுக்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய அறிவுரை என்ன தெரியுமா? ஒருவன் எல்லாவற்றையும் அன்னதானத்தை கொடுத்தாலும் அவனுக்கு சொர்க்கம் கிடையாது. ஏனென்றால் சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்காக அவன் அன்னதானம் தந்தான். இப்படி சொல்கிறது உபனிஷதம். பைபிள் என்ன சொல்லுது பாருங்க. நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், என் வீட்டுல சாப்பாடு இருக்கு, நீங்க வரல, அவன் ஒரு ரூபா தான் கொடுத்தா, அந்த பெண் வீட்டுக்கு போய் சாப்பிட்டீங்க. இயேசு கிறிஸ்து பதில் பாருங்க. தலைவருங்க அங்கெல்லாம், they are leaders. அந்த தலைவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பல பேருக்கு அவர் இறை. மிகச்சிறப்பாக தன்னுடைய முப்பத்தி மூணு வருஷம் தாங்க வாழ்ந்தார். இருபத்தி ஒன்பது வருஷம் வரைக்கும் ஒரு கார்பெண்டருங்க. நாலே வருஷம் தான் களத்துல போராடினார், கொலை உண்டார், இல்ல கொன்னுட்டார். அந்த மூன்று வருஷத்தில் அவர் செஞ்சது என்ன? அவர் சொல்றார், நீ நூறு ரூபா கொடுத்த உண்மைதான், அவ ஒரு ரூபா கொடுத்த உண்மைதான், என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ உன்கிட்ட இருந்ததுல நூறு ரூபா கொடுத்த, அவ தன்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரூபாவா கொடுத்தான். கொடை எது? கொடை எது? ஒருத்தங்களுக்கு கொடுக்கும் போது எப்படி கொடுக்கணும், அந்த மனம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனதிற்கு விளக்கம் தருகிறது பைபிள். இயேசுவை வந்து சிலுவையில தொங்க விட்டுருக்கான். ஒரு லெபன் லெபனான் கவி இப்படி பார்க்கறான். இது அழகிய பெரியவன் எனக்கு சொன்னது. அவன் சொல்றான், அவன் நாலே வார்த்தையில எழுதுனான். அவனை முள் கிரீடம் இப்படி போட்டிருக்காங்க இயேசு கிறிஸ்துக்கு, ரத்தம் வடியுது. அவன் எழுதுறான், என்ன கருணையான உலகம், முள்ளை விதைத்தால் ரோஜா அல்லவா முளைக்கிறது. அன்புங்க. அவர் பாவமே செய்யலிங்க, எல்லா பாவமும் செய்யாதீங்கப்பான்னு சொன்னதனால தூக்கலிடப்பட்டார். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் வரலாறு. அவர் சொல்றாரே, கடைசியா வரைக்கும் சொல்றாரே, இறைவா இவர் என்ன செய்கிறார் என்பதனை தெரியாமல் செய்கிறார், இவரை மன்னியும்னு வாழ்க்கையின் கடைசி துளி வரைக்கும் அன்போடு இருக்க முடியுமா? அப்படி அன்பாக இருந்தவரை பற்றி தானே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது என்ன வார்த்தை அது? நான் உள்ள போறேன், எனக்கு அந்த பைபிள் வார்த்தைகள் எல்லாம் ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு, ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். அது எப்படி? இல்லாதவனுக்கு தானே கொடுக்கணும், உள்ளவனுக்கு தரப்படுமா? இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். அது எப்படி நியாயம்? நான் வாசிக்கிறேன். ஒருத்தர் வெளியில போகும்போது ஒருத்தர் கிட்ட நாலு காசு, ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு, ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு, நான் வரதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகும், இந்த காசை வச்சுட்டு ஏதாவது ஒரு உருப்படியா பண்ணி வைங்க, வந்தா கணக்கு கேட்பேன்ட்டு போயிட்டார். ஆறு மாசம் கழிச்சு வந்தார். நாலு காசு கொடுத்தவன் அதை எட்டாக்கி வச்சிருந்தான் பிசினஸ் பண்ணி. கொஞ்சம் தான் கொடுத்தேன், எல்லாவற்றையும் சிறப்பாக்கி இரட்டிப்பாக்கி வைத்திருக்கிறார். சகல விஷயங்களுக்கும் உன்னை நான் அதிகாரியாக்குகிறேன். ரெண்டு காசு கொடுத்தவன் நாலா ஆக்கியிருக்கான். இன்னும் சிறிதாக கொடுத்தேன், அதையும் இரட்டிப்பாக்க வைத்திருக்கிறாய்.
உன்னை சகல விஷயங்களுக்கும் உன்னை அதிகாரியாக்குவேன். நம்ம ஆளு ஒத்த காசு எங்கப்பா இரு, நேரா போய் அந்த ஒத்த காசை எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துட்டு, இங்க பாரு ஒரு ரூபா கொடுத்துட்டு திரும்பி வருவேன், கணக்கு சொல்லணும்னு சொன்னேன். கோவக்காரன், நான் இதை ஏதாவது செஞ்சுட்டு உன் கோவத்துக்கு எதுக்கு ஆளாகணும், இருந்தா உன் காசை வச்சுக்கோன்னு. அப்போ ஆண்டவர் சொன்னார், உன் சோம்பேறித்தனத்தை முன்வைத்து நீ உழைக்காமல் நீ ஒன்றும் செய்யாமல் கொடுத்த முதலீட்டை புதைத்து வைத்துவிட்டு அதையே திருப்பி தருகிறாயா? அதை திருப்பி தருகின்ற பொழுது என் கோபத்தை வேற அதை பொருண்மையாக முன்வைக்கிறாயா? கொண்டு வா என்று அவன் இடம் இருந்த ஒரு ரூபாயையும் பறித்துக் கொண்டார். இப்ப புரியுதா? உண்மையும் நேர்மையும் உழைப்பும் இருப்பவனுக்கு தரப்படும், அவையெல்லாம் இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்கிறது பைபிள். இதெல்லாம் பைபிள்ல வரக்கூடிய விஷயங்கள். ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயத்தை சொல்றேன், ரொம்ப சூட்சுமம். இதை நமக்கு புரியறதுக்கு, விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். ஆ, என்ன வார்த்தை பாருங்க. விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். எல்லாம் சரியா இருக்கு, ஒரு தப்பும் கிடையாது. முதல் வார்த்தை தொடங்குது மார்க், காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். டே அப்பா, எவ்வளவு தடவை சொல்லியிருப்போம் நம்ம பிள்ளைங்க கிட்ட, என் சொல்ற பேச்சு கேளுடா. என் தம்பி பத்ரி கிட்ட எவ்வளவு நாள் சொல்லியிருப்பேன் நான், சொல்ற பேச்சு கேளுப்பா, சொல்ற பேச்சு கேளுப்பா. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். கேள். விதைக்க தெரிந்த ஒருவன், நான் சொல்ற விதைகள் விதைகள் அல்ல, உங்கள் வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள், உங்கள் முயற்சிகள், அவை வழியில் சிந்தின. சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் பட்சித்து போட்டன. சில விதைகள் பாறையில் விழுந்தன, பாறையில் மண் இல்லாத காரணத்தினால் ஆழமாக விதைக்கப்படவில்லை, அவை முளைத்தன, வெயில் பட்டு கருகின. எங்க விதைக்கணும்? பாறையிலையா போட்ட? மூன்றாவது, சில விதைகள் முட்களில் விழுந்தன, அவை நெருக்கடித்து இல்லாமலாயின. சில விதைகள் நல்ல நிலங்களில் விழுந்தன, அவை முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் போகம் அளித்தன. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். எங்க விதைக்கணுமோ அங்க விதைங்க. எங்க முயற்சியில் ஈடுபட வேண்டுமோ அந்த முயற்சியில் ஈடுபடுங்கள். வீணாக வேண்டாம் என்று சொல்கிறது பைபிள். நமக்கு கிடைத்த இன்னொரு ஒரு முத்து. யூத் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள் வருங்கால நன்மைக்காக சொல்ல, டீச்சர்ல ஆசுனா குற்றம், எறிதல்னா களைதல், குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். ஆயத்தமாக இருங்கள்னு ஒரு ஒரு வாசகம் இருக்குங்க பைபிள்ல. Be prepare yourself, be ready. எத்தனை பேர் பி ரெடி? நாளைக்கு எக்ஸாம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஏழு மணிக்கு தான் புக்கே எடுக்கிறது. எல்லாம் தான் இருக்குதே நோட்ஸ், படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம். பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சு இன்னும் நாலு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிச்சிடலாம். அலாரம் வச்சு எழுந்திருக்க முடியாது. ஆறு மணிக்கு எழு முடிஞ்சு முடியாம கடைசியா ரூமுக்கு வெளியில நின்னுக்கிட்டு படிச்சிருக்காங்க, பாத்திருக்கீங்களா? அப்படி படிக்கிறதுல உருப்படியா படிக்காததுதான் கேள்வியாவே வரும். வாழ்க்கை அப்படிதான், உரி அடிக்கிற மாதிரி கண்ணை கட்டி விடுறது மட்டும் இல்ல, சுத்தி விட்டுரும், அடிக்கவே முடியாது இலக்க. சொல்லுது பாருங்க பைபிள். உண்மையாவே சொல்றேங்க, அது ஒரு சமுத்திரம். சமுத்திரம். நீங்கள் இறங்கி முத்தெடுக்கணும்.
மீன் பிடிச்சிட்டு போயிடக்கூடாது, மீன் பிடித்துக் கொண்டும் போகலாம். ஒருவேளை உணவு தானே மீன். முத்து வாழ்க்கைக்குமான செல்வம் இல்லையா? வாழ்க்கைக்குமான செல்வத்தை சொல்கிறேன் பாருங்க. ஆயத்தமாக இருங்கள்னு அசிரியரி ஒண்ணு வருதுங்க காதுல. கன்னிமார்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயத்தமாக இருங்கள், உங்கள் மணாளன் வந்து விட்டார். கடபுடன் எந்திரிக்கிறாங்க. பைபிளை படிச்சீங்கன்னா அவ்வளவு ருசியா இருக்குங்க. அந்த அந்த பகுதிகள் எல்லாம் படிச்சீங்கன்னா கீழே வைக்கவே முடியாது. ஒரு மர்ம நாவலை படிக்கிற மாதிரி இருக்கும். வந்துட்டார். இந்த பத்து கன்னிமார்கள் இருந்தாங்க போல, அத்தனையும் எந்திரிச்சிருச்சு. ஓ போலாம் போலாம். அதுல புத்திசாலி கன்னிமார்கள், வார்த்தையை பாருங்க, யூத். புத்திசாலி கன்னிமார்கள் எப்ப வருவார்னு நேரம் சொல்லல, போய் நிப்போம், லேட் ஆயிடுச்சுன்னா இருட்டாயிடுமே, தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டார்கள். அதிலும் அதி புத்திசாலியான கன்னிமார்கள் கூடுதலாக எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள். பாருங்க, ஃபர்ஸ்ட் பிரிப்பரேஷன், அப்புறம் ஆயத்தமாகிறது, கூடுதலா ஆயத்தமாகிறது. நம்ம எல்லாருமே கூடுதல் ஆயத்தமாகணும். வாழ்நாட்களுக்குள்ள சாவரத்துக்குள்ள இந்த விஷயம் பண்ணி முடிக்கணும்னா எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆகும் ஒரு வேலையை பண்ணணும்னா, முப்பத்தஞ்சு வருஷத்துல முடிக்கணும்னா நாற்பது ஆண்டுகளை நீ சேகரிக்க வேண்டும் என்றால் நீ கூடுதல் ஆயத்தமாக வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் உன்னால் அந்த இலக்கை அடைய முடியாது என்று சொல்கிறது பைபிள். சரியா எடுத்துக்கிட்டாங்களா? இங்கதான் இருக்குது மேட்டர். போகும்போது போனாங்களா? இந்த புத்தியற்ற கன்னிமார்கள்னே போடுது பைபிள் பேரை. புத்தியற்ற கன்னிமார்கள் அவர்கள் தீப்பந்தங்களை எடுத்ததை பார்த்தவுடன் தானும் எடுத்துக்கொண்டார்கள். சிலது இருக்குது என் கிளாஸ்ல, தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழும். சிலது இருக்குது ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்கும். அது தொண்ணூத்தெட்டு கிட்ட சொல்லும், அழாத என்கிட்ட இருக்குது உன் ரெண்டு மார்க்குன்னு. என்னன்னு தேப்பீங்க இதுங்க இதுங்கள தேத்து எப்படி எடுக்கிறது? நோட்ஸா அதுங்க எடுத்தா இதுங்க எடுத்துக்கும், அதுங்க பென்சில் எடுத்தா இதுங்க எடுத்துக்கும். இதுங்களுக்குன்னு புத்தி கிடையாது. புத்தியற்ற கன்னிமார்கள், புத்திசாலி கன்னிமார்கள் தன் கையில் தீபங்களை ஏற்றுக்கொண்டவுடன் இவர்களும் தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இதுங்களுக்கு தெரியல, அதுங்க கூடுதலா எடுத்துக்கணும். வந்து காத்திருக்கிறார்கள். நேரம் போகிறது, மணாளன் வரவில்லை. இவர்கள் தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்களும் தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள். மர்ம நாவலை படிக்கிற மாதிரியே இருக்கு. நேரம் போய்கொண்டே இருக்கிறது, தீபங்கள் அணையத் தொடங்கின. புத்திசாலி கன்னிமார்கள் தன்னிடத்தில் ஆயத்தமாக வைத்திருந்த எண்ணெயை ஊற்றி அந்த தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் புத்திசாலி கன்னிமார்களிடத்தில் கேட்டார்கள், எங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கொடுங்களேன். இது எக்ஸாமினேஷன்ல நான் எழுதுறேன், உன் பேப்பரை குடுன்னு சொல்ற மாதிரி. அவங்க சொன்னாங்க, எங்களிடத்தில் இல்லை, நீங்கள் எண்ணெய் விற்பனர்களிடம் போய் வாங்கிக் கொள்ளுங்கள். சரி, அவங்க எண்ணெய் விற்பனர்கள் கிட்ட போறாங்களா, வாங்கினாங்களா, பத்த வச்சாங்களா, திரும்பி வந்தாங்களா? அந்த நேரத்தில் மணாளன் வந்து போய்விட்டார்.
சொல்லுதுங்க பைபிள். போனவர் போய் கோயில்ல கன்னிமார்களோட கதவடைத்துக் கொண்டார். இப்ப புத்தியற்ற கன்னிமார்கள் வெளிச்சமான தீபத்தோடு கன்னிமார்களையும் காணாமல் மணாளன் வந்துவிட்டு போன தடத்தை பார்த்து உடனே கோவிலுக்கு ஓடுகிறார்கள். அன்பான தேன்கூடு தானே பைபிள். ஓடி போன கன்னிமார்களுக்கு என்ன பதில் சொல்கிறது பாருங்க. கதவு மூடி இருக்கிறது, கதவு தட்டுகிறார். உள்ளிருந்த ஆண்டவர் குரல் கேட்கிறது. யார்? நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். உங்களை நான் பார்க்க இல்லையே. நாங்கள் காத்திருந்தோம், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. நாங்கள் தீபத்தோடு திரும்பி வந்திருக்கிறோம். நான் தான் சொன்னேனே, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, நீங்கள் திரும்பி போங்கள். மணாளனை பார்க்காமலேயே புத்தியற்ற கன்னிமார்கள் திரும்பி போனார்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். You cannot step the river twice. உன் காலில் படுகின்ற நீர் இன்னொரு முறை உன் காலில் படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. So stay alert, stay alert, be aware. இப்படி சொல்லுகின்ற இந்த மிகப்பெரிய தேன்கூடான அந்த பைபிளில் உங்களிடத்தில் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவதற்கான பொருண்மையோடு தான் வந்தேன். ஒரு பொண்ணை எல்லாரும் கல்லெடுத்து அடிக்கும் போது கல்லெடுத்து அடிச்சு சாவடிக்கிறது, விபச்சாரம் பண்ணா அது தண்டனை தான், அது சரியான தண்டனை தான் வச்சுக்கோங்களேன். ஆனா குற்றம் செய்த இரண்டு பேருக்கும் தானே அந்த தண்டனை கொடுக்கணும். இல்ல? ஒருத்திக்கு மட்டும் பெண்ணுக்கு மட்டும் தண்டனைனா? அவர் உட்கார்ந்துருக்காருங்க மணல் மேடுல, பள்ளத்துல அந்த பெண்ணை போய் நிறுத்திட்டாங்க, கல்லெடுத்து அடிச்சு சாவடிக்கணும்ட்டு. ஐயா எழுதினாருங்க, உங்களில் யார் தவறு செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எடுங்கள். He's a reformerங்க, he's a real leader. எனக்காகவும் உங்களுக்காகவும் சிந்தித்தவர். கோயில்களில் நிறைய கடை வச்சிருக்காங்க, பாவ மன்னிப்புக்காக காசு கேட்கறாங்க. உள்ள நுழைஞ்சி அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கடையெல்லாம் அடிச்சு உடைக்கிறாருங்க. எதற்காக கொல்லப்பட்டார் நினைக்கிறீங்க? அதிகாரத்திற்கு எதிராக எழுப்பப்பட்ட குரல், சமூக நீதி காக்க வேண்டும், கடவுள் பெயரால் யாரும் கொள்ளையடிக்க கூடாது என்கின்ற முதல் குரலை எழுப்பியதனால் கொலை செய்யப்பட்ட ஒரு ஆன்மீகவாதிதான் இயேசு கிறிஸ்து. அவர் உயிர் தெழுந்தார் என்பது மத நம்பிக்கை. நாம் அவருடைய வாழ்க்கை மூலமாக பெற்றுக்கொள்வது என்ன? நான் வந்து பைபிளை எதுக்கு தெரியுமா சொல்றேன்? வயதானவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக அல்ல, யூத் இருக்கிறீங்கல்ல, இருக்கிறாங்கல்ல இளைஞர்கள், அவர்களுக்கான வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக. யார் என்ன சொன்னாலும் ஒரு புறம் இருக்கட்டும், என் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய சொல் உன்னிடத்தில் இருக்கிறதா? நான் ஒரு வார்த்தை சொன்னேன் ஒரு இடத்துல, பாம்பு கடிச்சிருச்சா, don't chase the snake. பாம்பு கிட்ட போய் போகாதீங்க. ஏன் என்னை கொன்றாய் பாம்பே, என்னை ஏன் கொத்தினாய், நான் உன் பக்கம் வந்தேனா, நீ ஏன் வந்து? பாம்பு கிட்ட இருந்து ஒருபோதும் நியாயம் கிடைக்காது. நான் பாம்பு என்று சொன்னது பாம்பை அல்ல, நம் உறவுகள், நம் நண்பர்கள், நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உடன் இருப்பவர்கள். எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்குங்க. பா இப்படி போவேங்க நல்லா, நான் கிளாஸ்க்கும் இப்படிதான் போவேன். உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அந்த டீச்சர் என்ன பார்த்த உடனே, என்ன பர்வீன் டல்லா இருக்கிறேன்னு. ஃபுல் டே என்னென்னமோ ஞாபகம் வந்துருங்க. ஒண்ணும் இல்ல, பாம்பு கடிச்சிருச்சா, don't chase the snake. அது என்ன நீயா படம் பாம்பா?
ஊ உடனே வந்து மறுபடியும் கொத்தன இடத்துல இருந்து விஷத்தை உருவுறதுக்கு. Read the venom. கொத்தப்பட்டோம்ல, விஷத்தை பத்தி கவலைப்பட்டு மருந்து முறிவை தேடிட்டு போங்களே தவிர கடிப்பட்ட பாம்புக்கு பின்னால போகவே போகாதீங்க. இது நமக்கு பல நேரங்கள்ல புரியறதே இல்ல, போய் தான் சீரழிஞ்சு போறோம். இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கார். அது என்னன்னு தெரியல. இயேசு கிறிஸ்துவனுடைய படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு சாந்த சொரூபமா இருக்கும். அவர் நேர்ல எப்படி இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சாந்த சொரூபமா அவர் ஒரு பாறையில உட்கார்ந்திருக்கார். அவருடைய ஆடையெல்லாம் அப்படி கீழே அப்படி கிடக்குது. அது ஒரு சின்ன ஒரு சட்டத்துக்குள்ள பார்த்த அந்த படத்தை. அவர் கையில ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சிருந்தார். அந்த ஆட்டுக்குட்டியினுடைய முகம் இருக்குல்ல, அதையே நான் பார்த்திருந்தேன். இயேசு கிறிஸ்து முகத்தை பார்க்கல. அந்த முகத்தை பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு சின்ன ஜெலஸ் வந்தது. அது எவ்வளவு கொடுத்து வச்ச ஆட்டுக்குட்டி இயேசுநாதர் மடியில உட்கார்ந்துருக்கு. அவர் இப்படி பார்த்துருக்க, அந்த குட்டியை பார்க்கல, அவர் வெளியில இப்படி பார்த்துட்டு இருக்கார். அவர் பார்வையில மேய்ச்சல் நிலத்துல நிறைய ஆடுகள் இருக்கு. நான் நேரா எங்க சென்ட் ஜான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அங்க உள்ள ஒரு ஃபாதர் இருப்பார். அவர் ரொம்ப பேரன்பானவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஃபாதர் வாங்க ப்ரொஃபசர். நான் கிண்டல் பண்ணார். வாங்க ப்ரொஃபசர். ஃபாதர், கிறிஸ்துவா மாறக்கூடாது, கிறிஸ்டியனா மாறக்கூடாது, ஆனா மடியில அவர் மடியில உட்கார்ற ஆடா மாறணும். என்ன செய்யறது சொல்லுங்க. அவர் சொன்னார், எதுக்கு உனக்கு அந்த ஆசை? இல்ல, கிறிஸ்து மடியில உட்காரணும்னா, குருநாதர் மடியில உட்காரணும்னா இவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு கொடுத்து வச்ச ஆடுது. அது கொடுத்து வச்ச ஆடுல சொல்ற பேச்சு கேட்காத ஆடு. அப்படின்னா அது ஏற்கனவே சொல்ற பேச்சு கேட்காம கீழே போய் விழுந்து காலை உடைச்சு வச்சிருக்குது. காலில் கட்டு போட்டு வச்சிருக்கிற அந்த ஆட்டை கீழே விட்டா வழி தவறிடுமோன்னு நெருக்கத்துல வச்சிருக்கார் குருநாதர். அதனால் நீ அவருடைய பேச்சை கேட்காத ஆடாக இருக்காதே, அவர் பார்வைக்கு உட்பட்ட மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடாக இருக்க முயற்சி என்று அவர் சொன்னார்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.